அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். S I R என்னும் ஆபத்தை எதிர்கொள்வதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்துள்ள இந்த அவசர நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது. உரிய கால அறிவிப்புகளையும் செய்துவிட்டார்கள். இதை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு வரைவு தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறார். அதனை நாம் வரவேற்கிறோம். இது வாக்குரிமையை குறிவைத்து நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அல்ல, குடியுரிமையை குறிவைத்து நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல். இந்த அரசியல் புரிதல் நமக்கு தேவை. குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்களைத்தான் கேட்கிறார்கள். ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், இது குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கானது அல்ல.
வருமுன்னர் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற முதல்வர் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலத்திய கடமையாற்றி முதலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து இது பற்றி கலந்தாலோசித்ததுடன் இந்த கருத்துடைய அனைத்து கட்சிகளையும் பரவலாக அழைத்து கலந்தாலோசித்து தக்க பரிகாரம் காண முனைந்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது.
இதில் இந்த S I R என்று சொல்லக்கூடிய Special Intensive Revision என்று சொல்வதற்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை. அரசியல் சட்டப்படி இங்கே தேர்தல் ஆணையம் செய்ய இடமில்லை. எப்படி என்று சொன்னால், தனியே ஒன்று சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களுக்கும் tamilnadu முழுக்க ஒரே தடவையிலே இப்படி செய்யலாம் என்பதற்கு இடமில்லை. மிக முக்கியமான அடுத்த அடிப்படை என்னவென்றால், இப்போது இந்த சிறப்பாக எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும், வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதிலே முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி எதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆபீசர்ஸ். ஆனால் பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆபீசர்ஸ் என்று ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்களே, அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் சரியான நேரத்தில் எல்லோரையும் கூட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது ஒரு குறுகிட்ட ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்று பார்க்கவில்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளா, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டாமா, அது முகப்புரையில் இருக்கக்கூடிய ஜனநாயகம், மதச்சார்பற்ற தன்மை, இறையாண்மை, அதுபோலவே இந்திய democratic sovereign social democratic republic என்ற ஐந்து அம்சங்கள் இருக்கிறது. இந்த ஐந்து அம்சங்களையும் காப்பாற்ற நம்முடைய இந்த அரங்கம் முன் வந்திருப்பது இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது என்ற பெருமை மிகுந்த ஒரு செய்தி. எனவே தீர் ரெண்டு வகையில் தீர்ப்பு வேண்டும். மக்களுக்கு மக்களை சென்று அடைய வேண்டும். இந்த விஷயங்களை தெளிவாக்க வேண்டும், எளிமையாக சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக அடுத்த கட்டமாக இதில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எல்லா மன்றங்களுக்கும் நாம் இந்த வழக்குகளை தனித்தனி அம்சங்களை எடுத்து தெளிவாக SIR எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மிக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு அரசியல் சட்டத்தில் இடம் உண்டா, அதை சரியாக பயன்படுத்துகிறார்களா, அதே மாதிரி மற்ற சூழ்ச்சிகள் என்ன, மன்மோகன் சிங் வர்சஸ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தீர்ப்பு தான் இதில் வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பினுடைய உச்சக்கட்டம் சட்ட வலிமை நமக்கு சாதகமாக இருக்கிறது. ஆகவே தான் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்படுத்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம், நன்றி.
இங்கே அழைப்பு கொடுத்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, அனைத்து கட்சி தலைவர் பெருமக்களே, இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் SIR என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி நாம் தொடர்ந்து படித்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சரும் அவருடைய தொடக்க உரையில் ரொம்ப தெளிவாக இதனால் என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்பதை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார். எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை முதன்மை குரலாக ஓங்கி ஒலிக்கின்ற குரலாக மாண்பு முதலமைச்சருடைய குரல் இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி ஆய்வறிந்து கடந்த வாரம் தோழமை கட்சிகளோடு ஒரு கூட்டமும், இப்பொழுது அனைத்து கட்சிகளையும் அழைத்து இதை ஜனநாயக ரீதியில் நாம் விவாதிக்க வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஏற்படுகின்ற பங்கங்களை எல்லாம் நாம் தூக்கி எறிய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்தை கூட்டியதற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தமிழ்நாட்டில் வந்து உங்களுடைய குடியுரிமை சான்றிதழை கொடு என்றால் என்னாலேயே கொடுக்க முடியாது. அதை அதை உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கார். என்கிட்ட கேட்டீங்கன்னா என்னை எங்கே நான் வந்து நேஷனல் சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியும்?
நடைபெறுகிற இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தினுடைய தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும், அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கனினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாக்காளர் மறுசீரமைப்பு, மறு திருத்தம் என்கிற முறையில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருப்பது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் தான் இதை எப்படி எதிர்கொள்வது என்பது சம்பந்தமாக விவாதித்து நாம் அனைவரும் ஒரு ஒருமித்த முடிவுக்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் என்பது இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட இருக்கிறது, வாக்குரிமை எப்படி பறிக்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். tamilnadu போன்ற ஒன்றிய பிஜேபி அரசினுடைய மாநில உரிமைகளுக்கு எதிரான அல்லது மக்கள் உரிமைகளுக்கு எதிரான எல்லா பிரச்சனைகளையும் வலிமைக்க எதிர்ப்பு கருத்துக்களையும் நாம் தொடர்ந்து வற்புறுத்தி வந்திருக்கோம். நம்முடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்து வந்திருக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆர் கண்டன ஆர்ப்பாட்டம் என்கிற முறையிலேயாவது ஏதாவது ஒரு போராட்ட நடவடிக்கையில் மக்களை ஈடுபடுத்துவது என்பதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய இந்த முக்கியத்துவமான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவருமான அருமை சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளினுடைய மதிப்புமிகு தலைவர்களே, வணக்கம். தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு பேராபத்தான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஆட்சி பொறுப்பிலே இருந்த கட்சியும் அதை போல இன்னும் சில கட்சிகளும் அமைப்புகளும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டிய கடமையை செய்யாமல் அதற்கு நேர் எதிரான விமர்சனங்களை இரண்டு நாட்களாக செய்தியேடுகளுக்கு தந்துவிட்டு இதை புறக்கணித்து விட்டார்கள் என்பது மிகவும் வருத்தத்துக்கு உரியதாகும். பீகார் மாநிலத்தில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி ஏற்படுத்தப்பட்ட போது இப்பொழுது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழகத்திலே வேலைக்காக வந்து தங்கியிருக்கிறார்கள் என்றும், இவர்களது பெயர்கள் பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவதால் இனி அவர்கள் தங்களது பெயரை தமிழகத்தின் வாக்காளர் பட்டியலிலே சேர்த்துக் கொள்ளலாம் என்றும், இதில் சென்னையில் மட்டும் மூன்றரை லட்சம் பீகார் மாநிலத்தவர் இருக்கிறார்கள் என்றும், கோவையிலும் திருப்பூரிலும் அதிக எண்ணிக்கையிலே உள்ளனர் என்பதையும் பார்க்கிற போது.